அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை பெரியபாளையம் அருள்மிகு பவானியம்மன் திருக்கோயிலோட திருக்குடமுழுக்கு பெருவிழா பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பெரியபாளையம் அருள்மிகு பவானியம்மன் திருக்கோயிலோட திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா பனிரெண்டு ஏழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று காலை ஐந்து மணிக்கு மேல் ஆறு முப்பது மணிக்குள் நடைபெற உள்ளது. மீண்டும் ஒரு முறை பெரியபாளையம் பவானியம்மன் திருக்கோயிலோட திருக்குட நன்னீராட்டு பெருவிழா பனிரெண்டு ஏழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வெள்ளிக்கிழமையன்று காலை ஐந்து மணிக்கு மேல் ஆறு முப்பது மணிக்குள் மிகவும் சிறப்புடன் நடைபெற உள்ளது. இந்த கும்பாபிஷேக விழாவில் நாமும் கலந்து கொண்டு பெரியபாளையம் அருள்மிகு பவானியம்மனின் அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.